நான்காவது செய்தியாக கர்நாடகாவில் சார் நம்ம பார்த்தோம், அந்த சட்டமன்ற தேர்தலுக்கே அவர்கள் வந்து என்ன மாதிரியான தேர்தல் அறிக்கையெல்லாம் அறிவிச்சிருந்தாங்க, அது சிறுபான்மை மக்களுக்கு எந்த அளவுக்கு அவர்களை வாழ வைக்கக்கூடிய அறிக்கையினே பெருவாரியாக சொன்னாங்க. இப்போ காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையும் அப்படி தான் வெளியில் வந்திருக்கு, அது ஒரு சமாச்சாரம். இப்போ கர்நாடக முதல்வர் சித்தாராமையா அவர் தலைமையிலான அரசு என்ன அறிவிச்சிருக்காங்க அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் அனைவரையுமே அந்த கேட்டகரைசேஷன் அப்படிங்கக்கூடிய அந்த பிரிவில் பேக்வேர்டு கிளாஸஸாக அறிவிச்சிருக்காங்க. அனைத்து இஸ்லாமியர்களுமே இப்போ பேக்வேர்டு கிளாஸஸில் வராங்க. இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
சித்தராமையாவினுடைய சித்தம் ராமன்ட்ட இல்லை, ரஹீம்கிட்ட இருக்குது. ஆனால் அவருக்கு பேர் சித்தராமையான்னு வச்சுருக்காரு. சித்தம் இங்கே இல்லை, அது பித்த பிடிச்சி போயிருக்கு. திப்பு சுல்தான் ஜெயந்தி ஆரம்பித்தார், பெரிய கான்ட்ராவர்சி வந்தது. அப்புறம் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்தது, எல்லாம் சரியாச்சு. இப்போ திருப்பி அதை கொண்டாடுறதுக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறார். பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி இருக்கும்போது பள்ளிக்கூடத்தில் பர்தா போடுறது ஒரு பிரச்சனையாச்சு, எட்டு பேரை கொண்டு போட ஆரம்பிச்சு. இன்றைக்கி எப்படி அதுக்கு அனுமதி கொடுக்கறதுன்னு யோசிக்கிறார். மத்திய காங்கிரஸே நாங்கள் வந்து அந்தந்த கட்சிக்கான யூனிக்னஸ் அந்தந்த ரிலிஜனுக்குன்னு சொல்லும்போது காமன் சிவில் கோடு வேண்டாம் என்று சொல்லி கொண்டிருக்கிறார். யார் ஒற்றுமைப்படுத்த வேண்டுமோ அவர்கள் இஸ்லாமியர்களை பிரித்து வைத்து கொண்டிருக்கிறார்கள். இதில் காங்கிரஸ் என்றைக்குமே இந்த வேலையை செய்து கொண்டு தான் இருக்கிறது, இதில் சந்தேகம் கிடையாது. இப்போது தெலுங்கானாவில் ஆந்திராவில் முதல் முதல்ல என்ன வந்தது, மூன்றரை பர்சன்ட் ரிசர்வேஷன். அதாவது இந்தியாவிலங்க reservation only on caste basis, religion பேசிஸில் ரிசர்வேஷன் கிடையாது. அதுக்கு அரசியலமைப்பு சட்டத்தில் இடம் இல்லை. ஆனால் அரசியலமைப்பு சட்டத்தில் இல்லாததை ஆந்திராவில் கொடுத்தாங்க. ஆந்திராவில் கொடுத்ததுக்கப்புறம் அது கோர்ட்டில் போச்சு, கேஸு போச்சு, ஏதோ நடக்குது. அதே மாதிரி தமிழ்நாடு ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இப்போது ரொம்ப டேஞ்சரஸாக மொத்த முஸ்லீம்களை பேக்வேர்டு கிளாஸ் என்று அறிவித்து விட்டார்கள். இப்போது உங்களுக்கு ஐம்பது பெர்சன்ட்டுக்கு மேலே போகக்கூடாதுங்கிற ரிசர்வேஷனை அறுபத்தொம்போது பர்சன்ட் வரைக்கும் தமிழ்நாடு கொண்டு போயிருக்கு. இப்போ கர்நாடகா, இப்போ காங்கிரஸ் என்ன சொல்கிறது, தொண்ணூற்றி ஆறு பர்சன்ட் மக்கள் பேக்வேர்டு வாங்குற மாதிரி காங்கிரஸ் பேச ஆரம்பிச்சிருக்கு. இது மாதிரி அபத்தம் கிடையவே கிடையாது. நாட்டை எழுபது வருஷம் ஆண்ட, அறுபது வருஷம் ஆண்ட ஒரு கட்சி, அந்த கட்சிக்கு வந்து மக்களை வந்து ஏழ்மையிலேருந்து வெளியில் கொண்டு வர முடியலை, வெல்த்து ஜெனரேட் பண்ண முடியலை. யார் வெல்த்து வச்சிருக்கிறார்களோ அவங்ககிட்டேருந்து பிடுங்கி எல்லார்ட்டையும் கொடுப்பேன்னு சொல்லத்துக்கு வெக்கமாக இருக்கணும் ஒரு கட்சிக்கு. அந்த வெக்கமோ மானமோ சூடோ சுரணையோ எதுவுமே இல்லாத ஒரு கட்சி. நாங்கள் வளர்க்கவே மாட்டோம், யாராவது தானாக வளர்ந்தால் அவன்கிட்டேருந்து பிடுங்கி அடுத்தவன்கிட்ட கொடுப்போம்னு சொல்லத்துக்கு இவங்க எதுக்கு கட்சி நடத்துகிறாங்கன்னு சொல்லலை, தெரியலை. இந்த தவறை சோனியாவுக்கு முன்னால் இருந்த வரைக்கும் அந்த காங்கிரஸ்காரர்கள் செய்யவில்லை.
அப்போது சோனியாவுக்கு அப்புறம் இருக்கிற காங்கிரஸுங்கிறது முழுக்க முழுக்க ஆன்டி காங்கிரஸாக, ஆன்டி ஹிந்துவாக மாறிவிட்டது. ஏற்கனவே நான் நம்ம ஸ்ரீ டிவிலேயே சொன்னேன், சோனியா வந்து எப்படி நேஷனல் அட்வைசரி கவுன்சில் வைத்துக்கொண்டு அதை நம்பி இருந்தார்களோ காங்கிரஸை நம்ப, அதே தான் இன்றைக்கும். யாரும் இப்போ ராஜ் ராகுல் சொல்கிறது சட்டம்னு ஆனதுனால தான் இப்போ கேஸ்ட் சென்சஸ்லாம் காங்கிரஸ்காரர்களை சகித்து கொண்டிருக்கிறார்கள். அவங்களுக்கே இது எங்கே போய் முடியுங்கிறது தெரியறதில்லை. அப்போ இப்போ முஸ்லீம், இப்போ காங்கிரஸினுடைய மேனிஃபெஸ்டோ பார்த்தா முழுக்க முழுக்க இஸ்லாமியர்களுக்கும் நக்சலுக்குமான மேனிஃபெஸ்டோவாக இருக்கிற தவிர அது இந்தியாவுக்காகவோ ஹிந்துக்களுக்காகவோ அந்த மேனிஃபெஸ்டோவில் ஒன்றுமே இல்லை. இப்போ சித்தராமையா என்ன சொல்கிறார், இவங்கெல்லாம் பேக்வேர்டு கிளாஸ் என்று சொன்னால் நாளைக்கு இந்தியாவில் இருக்கிற எல்லா ஸ்டேட்டும், அதாவது இன்றைக்கி காங்கிரஸ் இல்லை ஆட்சியில், நாளைக்கு வராது, ஏதாவது ஒரு இடத்துல வர வர முடியாதுன்னு சொல், காங்கிரஸ் முக்த பாரத்தும் வந்தால் தான் இது ஒழியும். நாளைக்கு அவரும் சொல்லுவான், குறைந்தபட்சம் ரீஜனல் பார்ட்டி சொல்லலாமே, திமுக நாளைக்கு என்டையர் முஸ்லீம்ஸை நான் இப்படி பண்ணுறேன்னு நாளைக்கு சொல்ல முடியுமே. அப்போ நாளைக்கு இதை பார்த்துட்டு மற்ற மாநில அரசாங்கங்கள் இதே விஷயத்தை பண்ணதுக்கு ஆபத்து இருக்கு இல்லையா? அப்போது இவர்கள் தொடர்ந்து இந்தியாவை ஆபத்துக்குள்ளாக்குவது எதுக்காக? தங்களுடைய ஓட்டுக்காக, தங்களுடைய பணத்தை பாதுகாப்பு. இப்போது சித்தராமையா வந்து இப்படி பண்ணுறாருன்னு சொன்னால், அவர் கட்சி வெல்த் டிஸ்ட்ரிபியூஷன் ரீடிஸ்ட்ரிபியூஷன் சொன்னால், மல்லிகார்ஜுன கார்கேனுடைய சொத்து எவ்வளவு, எத்தனை ஆயிரம் கோடி அவர் கொடுப்பாரா? சித்தராமையானுடைய சொத்து எத்தனை ஆயிரம் கோடி இவங்க கொடுப்பாங்களா? நேரு ஃபேமிலியில் எத்தனை கோடி அவங்க கொடுப்பாங்களா? காங்கிரஸ் கட்சியினுடைய எத்தனை எம்பிக்கள் எடுத்து கொடுக்கணும் கொடுக்கலாமே, கொடுப்பாங்களா? அப்போ இவர்களுக்கு வேலை நாட்டில் உள்ள வளங்களை இஸ்லாமியர்களுக்கு அள்ளி கொடுப்பது. நீங்கள் மன்மோகன் சிங் ரெண்டாயிரத்தி ஆறில் அதை பேசினார். ரெண்டாயிரத்தி ஆறில் நேஷனல் டெவலப்மெண்ட் கமிஷனில் பேசின உடனே எதிர்ப்பு வந்த மறுநாள் அவர் அவங்க ஒரு அறிவிப்பு அறிவிப்பு கொடுக்குறாங்க. நேஷனல் டெவலப்மெண்ட் கவுன்சிலேருந்து ஒரு அறிவிப்பு கொடுக்குறாங்க. என்ன கொடுக்குறாங்க? மன்மோகன் சிங் முஸ்லீம்களை மட்டும் சொல்லவில்லை, ஓபிசி தாழ்த்தப்பட்டவர்கள் எல்லாத்தையும் சேர்ந்து தான் சொன்னார். ஆனால் பேச்சில் அதில் வரல. பேச்சில் அவர் மைனாரிட்டிஸ் எஸ்பெஷலி முஸ்லீம்ஸுங்கிற வார்த்தை தான் வந்தது. ஆனால் மறுநாள் வந்த அறிக்கையில் இப்போ அந்த அறிக்கையை தானே நீங்கள் ஏற்றுக்கொள்ளணுங்கிற அறிக்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் அச்சப்பட்டு பயந்து போய் பப்ளிக்கினுடைய கோபத்துக்காக கொடுத்த ஒரு அறிக்கை. ஆனால் அதை தொடர்ந்து இவர்கள் இஸ்லாமியர்களுக்கு என்னென்னலாம் செய்திருக்காங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி இப்போது ப்ரெஸ் ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுத்துருக்கிறது. அப்போ என்ன புரிகிறது அப்படின்னா, அதே மாதிரி அந்த வக்ஃபோர்டுக்கு மன்மோகன் சிங் தான் அவங்க கிளைமே இல்லாமல் எதெல்லாம் கேட்டாங்களோ அந்த கிளை அன்வெரிஃபைடாக அதெல்லாம் வக்ஃபோர்டு கொடுத்து கிராமம், இந்து கிராமங்களெல்லாம் கோயில்கள் கொண்டு கொண்ட கிராமங்கள்லாம் வக்ஃபோர்டுக்கு போச்சு. அப்போ இவருடைய எண்ணம் என்னென்னா இந்தியாவை இஸ்லாமியர்களுக்கு அடமானம். இதுதான் நேரு திருப்பி அயோத்தியில் பண்ணார். அது கோயிலே வரக்கூடாதுன்னு முடிவு பண்ணார். அயோத்தியில் நாம் கோயில் மீட்டு விட்டோம். ஆனால் நாம் கொஞ்சம் கொஞ்சமாக முந்நூற்றி எழுபது மீட்டு அயோத்தியை மீட்டு, முஸ்லீம்களை முத்தலாக்கில் மீட்டு, இதுக்கெல்லாம் வேலையே வேண்டாங்க. காங்கிரஸை சாகடிச்சிட்டா இந்தியா நல்லாயிருக்கும். அவர் என்ன சொல்கிறார்? காங்கிரஸ் முக்த பாரத்னு சொல்கிறார். காங்கிரஸ் முக்த பாரத் நடந்தால் ஒழிய, ஏன்னா அவங்களுக்கு எல்லா இடத்துலையும் இருபது பர்சன்ட் முப்பது பர்சன்ட், இன்றைக்கி இருபது பர்சன்ட் ஓட்டு இருக்குது. இந்த இருபது பர்சன்ட் யாருன்னா மைனாரிட்டி ஓட்டு. அதை வைத்து கொண்டு அவர்கிட்ட வேறு யாரும் இல்லை. நான் என்ன சொல்கிறேன், காங்கிரஸ் கட்சி உண்மையிலேயே தேசியத்தை எதிர்த்து போராட முடியும் என்றால், பினராயி விஜயன் கேட்குறாரு, நீ பிஜேபி நிற்கிற ஸ்டேட்டில் போய் அங்கே போய் ஏதாவது பிஜேபி எம்பி எதிர்த்து நிற்க வேண்டியதான், ஏன் ஏன் ஏன்ட்ட வந்து கேட்குறேன்னு ராகுல் காந்தி கேட்குறாரு. ராகுல் காந்தி முஸ்லீம் தொகுதியில் போய் நிற்கிறார். நான் சொல்கிறேன், ஒரு ஹிந்தி மெஜாரிட்டி தொகுதியில் போய் நில்லுங்க சார், நீங்கள் நம்புகிற கிறிஸ்டியன் மெஜாரிட்டி தொகுதியில் போய் நில்லுங்க. அப்படி இல்லை. அப்போ என்ன அர்த்தம்னா, காங்கிரஸ் முழுக்க முழுக்க இன்றைய காங்கிரஸ் இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் அல்ல, இஸ்லாமிக் நேஷனல் காங்கிரஸ். அவ்வளோ.